بسم الله الرحمن الرحيم.
ஒரு இறை நம்பிக்கையாளன் மென்மையானவனாக இருக்க வேண்டும். அந்த மென்மையின் ஒரு பகுதி புன்முறுவல், நல்ல சொல். இவைகளெல்லாம் சக மனிதனுக்கு நீங்கள் கொடுக்கின்ற தர்மம். தர்மத்தின் அளவு கடல் போல் விசாலமானது. பசியை போக்குவது தர்மம். அதே போல மனக்கவலையை போக்குவதும் ஒரு தர்மம், ஒரு அறச்செயல்தான். இறைவனருள் பெற்ற இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு ஏழைக்கு செலவுக்கு பணம் கொடுத்து கொண்டே வந்தார்கள். அந்த ஏழை அவருடைய உறவுக்காரரும் கூட. அபூபக்கர் சித்திக் அவர்கள் இப்படி ரகசியமாக தர்மம் கொடுப்பதிலே ரொம்ப பெரிய கெட்டிக்காரர். அவர்கள் இறந்ததற்கு பிறகுதான் தெரிந்தது மக்களுக்கு இவர்கள் எத்தனை பேருக்கு தர்மம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்பது. அப்படி ரகசிய தர்மம் கொடுப்பதிலே பெரிய கெட்டிக்காரர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். அப்படி அவர்களிடத்திலே பணம் வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்த ஒருவர் அன்னை ஆயிஷா அவர்களை சில பொல்லாத மனிதர்கள் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி போட்ட வேளையில் இவர்களும் இந்த மனிதரும் கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து கொண்டு ஆமாம் ஆமாம் இருக்கலாம் இருக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கதைகளை கட்டுவதிலே கூடவே நின்றார். இவர் கோபித்துக் கொண்டார்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள். உடனே அல்ல, இறைவனே சொன்னான் ஆயிஷா உத்தமி, அவர் நல்லவர் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர்களுக்கு கோபமே வந்தது. உடனே செலவுக்கு கொடுத்து கொண்டிருந்த பணத்தை அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். என்னிடத்திலே வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு என் வீட்டிலேயே நீ தீயை பற்ற வைப்பதைப் போல நீ வதந்திகளை பரப்புவாயா? என் மகள் மீதே நீ வதந்தியை பரப்புவாயா? என் மகள் என்பதை விடு, அவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய மனைவி அல்லவா? அந்த உன்னத குடும்பத்தின் ஒரு அங்கம் அல்லவா அவர்? அவரையே நீ பழிப்பதா என்று கோபித்துக் கொண்டார்கள். செலவுக்கு கொடுத்து கொண்டிருந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய வசனம் சூரா அந்நூர் 24வது அத்தியாயத்தின் 22வது வசனம். இறைவன் சொல்கிறான், என்ன இப்படி நீங்கள் செல்வந்தர்கள் எல்லாம் இப்படி நான் பணத்தை கொடுக்க மாட்டேன் என்று நிறுத்திவிட்டால் என்ன செய்வது? இப்ப ஏழைகள் எங்கே போவார்கள்? வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅத் அன் யுது உலில் குர்பா. உறவுக்காரர்களுக்கு நான் இனிமேல் பணம் கொடுக்க மாட்டேன் என்று செல்வந்தர்கள் சொன்னால் என்ன செய்வது? இவர்கள் தான் பாதிக்கப்பட்ட போதிலும் கூட கொடுத்து கொண்டிருந்த தர்மத்தை நிறுத்தக்கூடாது. அப்படி வாரி வழங்கி கொண்டே இருப்பார்களானால் இறைவனின் மன்னிப்பு அவர்களுக்கு கிடைக்கும்.